தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். இன்றைக்கான வீடியோவில் நேற்றைய தினம் மார்ச் 9, 2025 அன்று உயிரிழந்த காங்கிரஸ் அமைப்பினுடைய மூத்த தலைவர் குமரி ஆனந்தன் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ் மொழி அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய பங்கை தமிழுக்காக ஆற்றிவிட்டு சென்றிருக்கிறார். தமிழ் இலக்கியவாதியாக இருந்திருக்கிறார். தன்னுடைய மகள் வேறொரு அமைப்பை தேர்ந்தெடுத்து செல்றா அப்படிங்கிற மனக்கசப்பு இருந்தாலும் நீ அங்கேயும் நல்லா வரணும், நீ மக்களுக்காக தொண்டு செய்யணும் அப்படிங்கிறத ஊட்டி ஊட்டி வளர்த்திருக்கின்றார் மகளை. இன்றைக்கு மரியாதைக்குரிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அங்கு கதறி அழும் பொழுது தெரிகிறது உண்மையான பாசம். அப்பாவை இழந்து தவிக்கும் மகளுடைய பாசம் எப்படி இருக்கும் என்று அங்கே தெரிகிறது. நேற்றைய தினம் பத்திரிகையாளர் சந்திப்பில் தமிழிசை அவர்கள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க அவங்க அப்பாவை பற்றி. சட்டமன்றத்திலையும் கூட இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாங்க சட்டமன்ற தலைவர் அப்பாவு அவர்கள். அப்புறம் இவருடைய உடலானது 72 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்களும் அறிவிச்சிருந்தாங்க. அப்படி இவர் என்ன பண்ணியிருக்காரு, இவர் யார் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாம். 1993 கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்தவர் தான் இந்த குமரி ஆனந்தன். குமரி மாவட்டத்தில் பிறந்ததுனால இவருக்கு குமரி அப்படிங்கிற பெயரும் ஒன்று இருக்கு. காமராஜர் மீது கொண்ட பற்று காரணமாக அவருடைய அந்த ஒரு யுக்திகளை அப்படியே கையாண்டு நானும் ஒரு நல்ல அரசியல்வாதியாக வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு முனைப்போடு இருந்தவர் தான் இந்த குமரி ஆனந்தன். காங்கிரஸ் என்ற அமைப்பிற்கு இவர் ஆற்றிய பணிகள் அவ்வளவு இருக்கு. காங்கிரஸ் என்ற ஒரு அமைப்பிற்கு தன்னையே அர்ப்பணித்து கொண்டார் அப்படின்னு சொன்னாலும் அதற்கு ஆட்சேபனை கிடையாது. அவ்வளோ உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்த ஒரு அரசியல்வாதினா ஐயா அவர்கள். கிட்டத்தட்ட 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றார். ஒரு முறை நாடாளுமன்றத்திலும் போய் பேசியிருக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றார். இன்றைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம் ஐயா வைகோ அவர்கள், அம்மா கனிமொழி அவர்கள், நிறைய அப்படியே தமிழக எம்பிக்களை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இவ்வளோ தூரம் தமிழக எம்பிக்கள் அங்கே பாராளுமன்றத்தில் போய் தமிழில் பேசிகிட்டு இருக்காங்க, தமிழில் தங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் ஐயா குமரி ஆனந்தன் அவர்கள். ஐயா அவர்கள் தான் முதல் முதல்ல பாராளுமன்றத்தில் தமிழில் பேசிய நபர். பாராளுமன்றத்தில் ஒரு தமிழ் குரல் ஒலிச்சது அப்படின்னா ஐயாவுடைய குரல். பாராளுமன்றத்திலையும் தமிழ் மொழியில் நாங்கள் பிரச்சனைகளை எடுத்து வைப்போம், தமிழ் மொழியில் நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை டெல்லி வரை போய் நிலைநாட்டினது நம்ம ஐயா முதல் முறையாக. இப்போ இன்றைக்கு அது தொடர்ந்துகிட்டு இருக்கு. தமிழில் நிறைய பேர் கர்ச்சனை குரல்களை எழுப்பிட்டு இருக்காங்க பாராளுமன்றத்தில். அதற்கெல்லாம் காரணம் ஐயா அவர்கள் என்பதை நம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இவர் இவ்வளோ விஷயம் பண்ணதுனால 2024ஆம் ஆண்டு, அதாவது போன வருஷம் தாங்க அவார்டு வாங்கியிருக்காரு தமிழ்நாடு அரசு கையிலிருந்து. அவார்டு வாங்கின அடுத்த இயர் ஐயா இப்போ இல்லை. இவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தப்பவும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தப்பவும் சரி, நல்ல ஒரு முனைப்போடு செயல்பட்டிருக்கின்றார், சரியாக பணியாற்றியிருக்கின்றார். தன்னுடைய முழு சக்திக்கு என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் மக்களுக்காக பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய முனைப்போட செயல்பட்டிருக்கிறார். இவர் காமராஜர் அவர்கள் மீது அதிக பற்று கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. காமராஜர் அவர்களை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு அரசியல்வாதிகளை ச்சே கிரேட்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் எல்லாருமே பண்ணியிருக்கிறாங்க. இவர் காங்கிரஸ் அமைப்பை சேர்ந்தவர். அவருடைய மகள் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாஜக அமைப்பை சேர்ந்தவங்க. ஆனால் எந்தவித முன்விரோதம், எந்தவித ஒரு சலிப்பு, எந்தவித ஒரு பகை எதையுமே மனசில் வச்சுக்கிடாம எல்லா கட்சி தலைவர்களும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சி தலைவர்களும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது சார் ஒரு நாகரிகம் தெரிஞ்ச அரசியல்வாதிகள் இருக்காங்கய்யா அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க. திமுக நம்ம தமிழிசை அவர்களை எவ்வளோ தூரம் ட்ரால் பண்ணுவாங்க, எவ்வளோ தூரம் பேசுவாங்க அப்படின்ட்டு நம்மளுக்கு நல்லா தெரியும். தமிழிசை அவர்களும் ஸ்டாலின் அவர்களை எவ்வளோ தூரத்துக்கு பேசியிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியும். சீமான் அவர்கள் பாஜகவை எவ்வளோ பேசுவாங்கன்னு தெரியும். தமிழிசை அவர்கள் நாம் தமிழர் எவ்வளோ பேசுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். இவ்வளோ தூரம் இருக்கும் பொழுதும் அவர்களுடைய அப்பா இறந்திருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்களுமே போய் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி ஒரு ஆறுதல் கூறிட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மனசு வேணும். தமிழ் எதை சொல்லி கொடுத்துருக்கு, ஒரு நாகரிகம் சொல்லி கொடுத்துருக்கு, அந்த நாகரிகம் படி இவங்கெல்லாம் நடந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அஞ்சலி செலுத்திய முக்கிய தலைவர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஐயா ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடியார் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள், பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், சீமான் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நேரில் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. பிரதமர் அவர்கள் வீடியோ மூலமாக தன்னுடைய இரங்கலை தெரிவிச்சிருந்தாங்க. தமிழிசை அவர்கள் ஒரு மிக முக்கியமான பாயிண்ட் ஒன்று சொல்லியிருந்தாங்க அந்த இன்டர்வியூவில். அதை பற்றி இப்போ பார்க்கலாம். என்னுடைய அப்பா எப்பொழுதுமே கதர் ஆடை தான் அணிவார். கதர் ஆடைனா பருத்தி ஆடை, கையால் நெசவு செய்யப்பட்ட ஆடைகளை தான் கதர் ஆடை அப்படின்ட்டு சொல்லுவோம். உள்ளாடைகள்லேருந்து மேலே போடுற ஆடை வர ஃபுல்லாகவே கதரில் அணியணும் அப்படின்ட்டு ஆசைப்படுவார். தனக்குன்னு ஒரு பிரின்சிபல் வச்சுக்கிட்டு வாழ்ந்த ஒரு நல்ல மனிதர் என்னுடைய அப்பா அப்படின்னு சொல்லியிருக்கார். நிறைய பிரச்சனைகளை எதிர்த்து 8 முறை கிட்ட பாத யாத்திரையாக நடந்து சென்றிருக்காரு. தமிழை உயிர் மூச்சு என்று அழைப்பார். கட்சி எல்லைகளெல்லாம் கடந்து அனைவரிடமும் அன்பாக பழகக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் கட்சி எல்லைகளெல்லாம் கடந்து அனைவரும் இங்கே வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்கன்னா அது ஐயா ஒருத்தருக்கு மட்டுமா தான் இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கின்றேன். எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலையுமே தமிழ் மண்ணை விட்டு கொடுக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அதாவது ஏப்ரல் 9ஆம் தேதி 12:30 மணி அளவில் தமிழ் மண்ணை விட்டு பிரிந்திருக்கிறார் அப்படின்னு அவங்க அறிவித்த உடனே எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. அவருடைய இறப்பு செய்தி கேட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவு அவர்களும் சொல்லியிருந்தாங்க. முக்கியமாக நான் வேறு இயக்கத்தை தேர்ந்தெடுத்து செல்லும் பொழுது மனக்கசப்புகள் இருந்தாலும் சரி நீ அதுலேயும் நல்லா வரணும் அப்படின்ட்டு அப்பா என்னை வாழ்த்துறாரு அப்படின்னும், கடைசி காலத்தில் எங்கள் கூட இருந்தார் அப்படின்னும், நானும் என்னுடைய கணவர் சவுந்தரராஜன் அவர்களும் அவங்கள கண்மணி போல கண்ணு போல பார்த்துக்கிட்டோம் அப்படின்னும் மனம் உருகி பேசியிருக்கிறாங்க தமிழிசை. இந்த நேரத்தில் ஐயா குமரி ஆனந்தன் அவர்களுடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கு. 72 குண்டுகள் முழங்க.
அவருடைய ஆன்மா சாந்தி அடைவதற்கு இறைவனை அனைவரும் பிரார்த்திப்போம். ஐயா அவர்களை இழந்து வாடும் தமிழிசை அவர்களுக்கு வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஒரு காணொளி அவ்வளவுதான். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணி ஆகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். Tata, bye bye.